இன்னும் கொஞ்ச நாள் போணுச்சுன்னா இது முழுக்கவுமே கீழே விழுந்து உடஞ்சிரும். அங்கே இருந்த கல்வெட்டுகள் எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு வந்து இந்த இடத்துல மண்ணில் வந்து புதைச்சி வச்சிருக்காங்க.
திண்டில் உதய மகாதேவா ஈஸ்வரர் ஆலயம்னு இந்த கல்வெட்டில் வருது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்றைக்கி நாம திருவண்ணாமலை மாவட்டம் அந்திமூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கோங்க. இந்த ஊர் முழுக்கவே பார்த்தீங்கன்னா மலைகளும் பாறைகளும் சுற்றி பார்த்தீங்கன்னா வயல்களும் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மிக அழகாக இருக்கக்கூடிய ஒரு இடம் இது. கிட்டத்தட்ட பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலை இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் வாழக்கூடிய ஒரு இடமா இருக்குல்ல. ஆனால் இதுக்கு நடுவில் இங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு சிவன் கோயில் இருந்திருக்குங்க. அந்த சிவன் கோயில் இந்த வயல்களுக்கு நடுவில் தான் இருந்திருக்கு. இப்போ இதில் மிஞ்சிருக்கக்கூடிய பாகம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கருவறை மட்டும்தான் மிஞ்சிருக்கு. மீதி இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே அழிஞ்சிருச்சு. இந்த கோயிலில் இந்த கோயிலோட மிஞ்சி போன இந்த இடம் மட்டும் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கல்வெட்டுகள் கூட இருக்குங்க. இந்த கல்வெட்டுகள் இங்கே யார் கட்டினா அப்படின்றத பற்றி கூட இருக்கலாம். பட் நமக்கு வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் பெருசாக கிடைக்கல. ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம இந்த கோயிலையும் அந்த கல்வெட்டுகளையும் சுற்றி இருக்கக்கூடிய மீதி இடங்களையும் பார்த்துடலாம். அந்த கோயிலை பார்க்குறதுக்கும் அந்த கோபுரத்தை பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக தான் இருக்குது. ஆனால் இது காலப்போக்கில் அப்படியே சிதைவடைஞ்சிருச்சு. இதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா எடுத்து ஏதோ வேலைக்காக எடுத்திருக்காங்க. எடுத்தப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கல்வெட்டுகள் கிடச்சிருக்கு. ஸோ அந்த கல்வெட்டுகள் எல்லாமே எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே அந்த கோயில்களில் இருக்கக்கூடிய அந்த தூண்களும் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கற்களுமா இது ஃபுல்லாகவே இந்த செடிகள் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைஞ்சு கீழே தான் கிடக்கு. இந்த கோயில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட கட்டமைப்பே பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரபாண்டமாக சூப்பராக இருக்குது. மேலே இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தோட அமைப்பை மட்டும் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. இதை பார்த்தீங்கனாலே தெரியுங்க. இன்னும் கொஞ்ச நாள் தாங்க, இன்னும் கொஞ்ச நாள் போணுச்சுன்னா இது முழுக்கவுமே கீழே விழுந்து உடஞ்சிரும். ஏன்னா இங்கே பாருங்களேன், எப்போ வேணால் விழுற நிலமையில அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த தூண் மாதிரி இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கீழே விழுற நிலமையில தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே எல்லாமே இந்த கோயிலில் இருந்த இந்த தூண்கள் எல்லாமே இங்கே தான் கீழே கிடக்கு. உள்ளுக்குள்ளே அந்த கோபுரம் மாதிரி இருக்குல்ல, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அமைப்பு மட்டும் பாருங்களேன். உள்ள கருங்கற்கள்லாம் வச்சு கட்டியிருக்காங்கங்க. இந்த கட்டமைப்பு கொஞ்சம் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. நம்ம போன மற்ற கோயில்கள் மாதிரி இல்லை. ஏன்னா எப்போவுமே செங்கற்களை வச்சு உள்ளே வச்சு என்ன பண்ணிடுவாங்கன்னா கட்டிடுவாங்க. இது உள்ள கருங்கற்களை அந்த கேப்பு மாதிரி இருக்க இடத்துல வச்சுருக்காங்க. அதை தாண்டி அதை சுற்றி தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செங்கற்களை வச்சு அமைச்சிருக்காங்க. இதில் மேலே இருக்கக்கூடிய அந்த நந்தி மீதி இருந்த எல்லா சிற்பங்களுமே சிலைகளுமே பார்த்தீங்கன்னாக்கா உடஞ்சிருச்சு உங்களுக்கு. ஸோ அதனால இதை அப்படியே விட்டுட்டாங்க போல தெரியுது. இதை தாண்டி இதுக்குள்ளே இருந்த மூலவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவன் தான். சிவனை வந்து எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. வாங்க இதுக்கான கட்டமைப்பை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே போகலாம். இது எல்லாமே அந்த கருவறைக்குள்ளே போகிறதுக்கான முகப்புக்கான அந்த தூணாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதோ விளக்கு வைக்கிறதுக்கான இடம். இது பாருங்கள், இதுதாங்க, இதுதான் வந்து சாமியை வச்சிருந்ததுக்கான கருவறை. இப்போ இந்த கருவறை முழுக்க பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த கற்கள் எல்லாமே கீழே விழுந்து விழுந்த நிலமையில கீழே தான் கிடக்கவே செய்யுது. இந்த இடத்துல இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா சாமி எடுத்து வெளில வச்சிட்டாங்க. பட் சாமி இருந்த இடம் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த இடத்துல இப்போவும் வந்துட்டு விளக்குகள் பொருத்தி வச்சுட்டு இருக்காங்கங்க. இந்த இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா இந்த இடம், இது இன்னும் கொஞ்ச நாள் தாங்க இருக்கும். மீ எவ்வளோ நாள் இன்னும் ஒரு ஒரு சின்ன ஒரு சிதைவு வந்தால் கூட இந்த கல் அப்படியே கீழே விழுந்துரும். அந்த நிலைமையில தான் இந்த இடமே இருக்க செய்யுது. இப்போது இந்த கோயிலை பாருங்க, இந்த கோயில் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோயிலை தாண்டி இங்கே பாருங்களேன், பாறைகள், அதுக்கடுத்து மலைகள், வயல்கள்னு சொல்லிட்டு அப்போ இந்த கோயில் எந்த அளவுக்கு அழகாக இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஆனால் இதை அப்படியே காலப்போக்கில் விட்டதுனால மிஞ்சி இருக்கிறது என்னவோ இது மட்டும்தான் இருக்கவே செய்யுது. இதை தாண்டி எனக்கு என்னன்னா இந்த கோயில் எந்த அளவுக்கு அழகாக இருந்திருக்கும் அதை பார்க்க முடியலையே அப்படின்றது தான் கொஞ்சம் வருத்தமாகவே இருக்க செய்யுது. இங்கே பாருங்கள், இது எல்லாமே அந்த கோயில்களில் இருந்த அந்த கற்கள் தான் நினைக்கிறேன். இது எல்லாமே இடிஞ்சு விழுந்ததுனால எடுத்து கொண்டு வந்து இங்கே போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதோ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனோன்னாக்க இந்த கல்வெட்டு, அங்கே இருந்த கல்வெட்டை எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நடுவில் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு கல்வெட்டா, அதே மாதிரி இங்கே ஒரு கல்வெட்டு, அதாவது ரெண்டு கல்வெட்டையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா உங்களுக்கு பாதைகள் மாதிரி அமைச்சிருக்காங்க. நான் கூட என்ன நினச்சேன்னா ஒரு வேளை இது வரைக்கும் இருந்திருக்குமா அப்படின்னு நினச்சேன். பட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கே இருந்த கல்வெட்டுகள் எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு வந்து இந்த இடத்துல மண்ணில் வந்து புதைச்சி வச்சுருக்காங்க. இப்போ உள்ளவங்க வந்து புதைச்சி வச்சுருந்துருக்காங்க. ஆனால் இந்த கோயில் இருக்க கட்டமைப்பையும் அதோட அளவையும் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த கோயில் இந்த அளவுக்கு அது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய கோயிலாக இருந்திருக்கணுங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே எந்த காலத்தில் என்ன இருக்குன்றதே முதல்ல நமக்கு தெரியல. ஏன்னா இப்போது நீங்கள் கேமராவில் பார்க்குறதுனாக்கு மேபி உங்களுக்கு கிளியராக இருக்கிறதா தெரியலாம். பட் வெளியிலேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியரன்ஸ் இருக்கவே செய்யாது. ஏன்னா இது ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில அழிஞ்சு போன நிலைமை தான் இருக்கவே செய்யுது. இதுக்கு பக்கத்துலேயே கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு பெரிய பாறைக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு ஒரு குளம் மாதிரி அமைச்சிருக்காங்கங்க. இந்த குளமும் இந்த கோயிலுக்காக இருந்த குளம் தான் போல இருக்குது. காலப்போக்கில் இந்த குளம் வந்துட்டு உங்களுக்கு குறுகிருச்சு. அதனால இப்போதைக்கு நீங்கள் இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த அளவு தான் இருக்குது. இந்த கோயிலையும் இந்த குளத்தையும் தாண்டி போனீங்கன்னாக்கா இந்த கோயிலில் இருந்த சிவனை என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போது இந்த மாதிரி ஒரு ஹாலோ பிளாக் கல் வச்சு ஒரு கோயில் மாதிரி கோயில் மாதிரி தான் அமைச்சிருக்காங்க. அமைச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதில் சிவனை வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. வாங்க அதையும் போய் பார்த்துருவோம். லைட் இல்லாததுனால எனக்கு பெருசாக சிவனை வந்துட்டு காட்ட முடியல. இருங்க காட்டுறேன், கொண்டு போக முடியுதானே. இந்த பாருங்கள், இங்கே நந்தி பெருமான் வச்சுருக்காங்க. அதை தாண்டி உள்ளே வந்துட்டு சிவபெருமான் இருக்கார் பாருங்களேன். ஏன் நல்ல வேலைக்குங்க ரொம்ப பெரிய அளவில் இருக்குங்க அந்த சிவபெருமான். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்குமோ அந்த மாதிரியே இருக்க செய்து சூப்பராக வச்சுருந்துருக்காங்க. ஏன்னா நம்ம போன நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி சிவபெருமானை விட்டு வச்சிருக்கிறத தாண்டி இந்த இடத்துல இவருக்காகவே தனியாக ஒரு கோயிலை வந்துட்டு இப்போ அட்லீஸ்ட் ஒரு ஹாலோ பிளாக் கல்லை வச்சியாவது எடுத்து கட்டியிருக்காங்க அப்படின்றது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் கூட எங்கே சிவபெருமானை சரியாக தரிசனம் பண்ண முடியாதோன்னு நினச்சேன். நல்ல வேளைக்கு பூஜை பண்ணுறவங்களே அந்த டைம் வந்துட்டாங்க. மனசார அப்ப ஈசனை தரிசனம் பண்ணிட்டு இந்த இடத்தோட ஹிஸ்டரியையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதை நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அந்த கோயிலோட பேர் என்ன ஐயா?
இதனுடைய பேர் வந்து கல்வெட்டில் வந்து திருத்திண்டில் உதய மகாதேவ ஈஸ்வரர் ஆலயம்னு வருது கல்வெட்டில்.
ஓ ஆ
இப்போ வந்து இவருக்கு திரு அருள்மிகு மங்களாம்பிகை உடனுறையால் திருத்திண்டில் நாதீஸ்வரர் மகாதேவ ஈஸ்வரர் ஆலயம்னு வச்சுருக்கிறோம்.
ஆ
ஆயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க ராஜராஜன் காலத்தில்.
ம்
இது ஜெயகொண்டபுரம்னு வந்தது இதனுடைய கா வரலாறுல பார்த்ததில் கல்வெட்டில் வந்து ஆயிரத்தி நாற்பத்தி ஒம்பதில் போட்டிருக்காங்க. அப்போ வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு தான் பாழடைஞ்சு போயிருந்தது. இப்போ தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல பாலாயம் பண்ணி இங்கே எடுத்து வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஆ
இப்போ இந்த கோயில் இருக்குல்லையா, இதை வந்து ரெனோவேட் பண்ணுறதுக்கு, அதாவது எடுத்து கட்டுற மாதிரி அதெல்லாம் யாருமே எதுவுமே ட்ரை பண்ணலையா?
இருக்காங்க, ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓ சரி சரி.
ஏற்பாடு பண்ணின்னு இருக்கோம். அதாவது மூணு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ம்
பகவான் அருளால் நாங்கள் ஏற்பாடு பண்ணின்னு இருக்கோமா.
ம் ஓகே ஓகேங்க.
அதனால் கொஞ்சம் அங்கங்கே பார்த்துன்னு இருக்கோம், கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
ம்
இது தற்சமயம் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம்
இங்கே அடுத்து அங்கேயே பழையபடியே அங்கேயே வச்சு எல்லாம் கோயில் கட்டலாம்னு.
ம் இந்த கோயில் எவ்வளோ பெருசாக இருந்திருக்குயா? உங்களுக்கு உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு?
எனக்கு வேறு இருந்தது இப்போ தான் இருந்தது.
ஓ
அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக இருந்தது தான், எல்லாம் பாழடைஞ்சு போயிடுச்சு.
ம் ஓ ம்
பெரிய கோயிலாக தான் இருந்தது. இதனுடைய கல்லெல்லாம் வந்து வெளியே வேறு எங்கேயோ போயிடுச்சு.
ம் ம்
இவர் நந்தி பிரிஞ்சிருந்தார். அங்கேருந்து எடுத்து வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் எடுத்தாந்து வச்ச பிறகு அப்போ அங்கேருந்து பங்கே இருந்தது.
ம்
இந்த பழைய கோவில்லையே அது எடுத்துட்டீங்க கோயில், அது அதில் தான் இருந்தது.
ம் ஆ எடுத்தாச்சு ஐயா. ம்
ரெண்டாயிரத்தி பதினாலு தான் வேலூர்லேருந்து வர வச்சு பாலாயம் பண்ணி சாமி எடுத்து இங்கே வச்சு தற்சமயம் டெட்டு செட்டு போட்டு வச்சு பண்ணிட்டு வருவோம்.
ம் கல்வெட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பதிவிறக்கம் பண்ணிட்டு போயிட்டாங்களா?
ஆமாம்,
ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் எடுத்து போயிட்டுருக்காங்க.
ஆ அது எடுத்தும் போயிட்டுருக்காங்க. நிறைய பேர் எடுத்தும் போயிருக்காங்க. கலெக்டர் அது திருவண்ணாமலை கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து எடுத்துகிட்டு போனாங்க.
ம்
வெளியில் நான் வெளியே வந்து ரெண்டு வாரம் வந்து அனுப்பிச்சிருக்காங்க.
ம் ம் அந்த கல்வெட்டை படித்து அதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதாவது சொன்னாங்களா?
அது ஆள் இன்னும் நம்ம வர எடுத்து போனாங்களுக்கு இன்னும் வரல.
ஓ சரி சரி.
ஆ யாரோ
அப்போ இது ராஜராஜன் அவங்க சோழன் அவங்க காலத்தில் கட்டப்பட்ட கோயில் தான்.
அந்த காலத்தில் கட்டினது தான் அது.
சரி சரிங்க ஐயா.
ம் நாற்பத்தி ஆயிரத்தி நாற்பத்தி ஒம்பதில் கட்டியிருக்காங்க. அது கல்வெட்டில் இருந்தது.
ம் ம்
அது இன்னும் வேறு ஒரு ஃபோனில் நான் உனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்.
ஆ சரி ஓகேங்க ஐயா.
ஆ அதில் இது தற்சமயம் தான் வச்சு இங்கே பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ
ஆதியை வந்து அவர் அங்கே தான் இன்னும் பத்து அஞ்சு வருஷம் ஆனால் கூட ஏதோ பண்ணியிருக்கோம்.
ஆ ம்
இன்னும் நாங்கள் எதுவும் முன் ஏற்பாடு பண்ணின்னு இருக்கோம்.
ஆ சரிங்க, கண்டிப்பாக நடக்கும்.
ம்
சிவபெருமான் அருளால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
பகவானை வேண்டிட்டு இருக்கோம். பெரிய இதாக சொல்லி ஏற்பாடு பண்ணின்னு.
இவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல இப்படி வந்து இந்த கோயில் சிதைவிட்டு இருக்கிறத நினச்சா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் இதுக்கு மேலே இதை ரெனோவேட் பண்ணி சரி பண்ண முடியுமா அப்படின்றது கஷ்டம்தான், தெரியல. ஆனால் அதில் இருந்த சிவபெருமான சும்மா அப்படியே அழிஞ்சு போக விடாமல் அட்லீஸ்ட் எடுத்து வச்சு சாமி கும்பிட்ற லெவலுக்காக வச்சுருக்காங்க அப்படின்றத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். நன்றி.